இனிய யூடியூப் நேயர்களுக்கு காலை வணக்கம் செலுத்தி நேற்று அந்த மூட்டை சாமி to பாம்பாட்டி சித்தர் இரண்டாவது பாட்டை பார்த்தோம். நேற்று முதல் நாள், இன்று மூன்றாவது பாட்டை பார்ப்போம். அந்த 2 ரூபாயோடு சுவாமிகள் சொன்ன அந்த விஷயத்தையும் கேட்டுக்கொண்டு நாங்கள் அடுத்த இடத்திற்கு வசூல் சென்றோம். நான் இதையே தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் வீடியோ மிகவும் பெருசாகும். அதனால் இப்படியாக செல்லும் பொழுது அங்கு 10,000 ரூபாய் வசூலாகியது. அன்று மட்டும் எங்களுக்கு 1,00,000 ரூபாய் வசூலாகியது. இந்த சமயத்தை தான் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில், சங்கரன்கோவில் பஸ் ஸ்டாண்டிற்கு அருகில் எங்கள் பாம்பாட்டி சித்தர் கோவில் சமாதி திருப்பணியின் எங்களது தலகர்த்தாவாக, தளபதியாக, சேனாதிபதியாக மருதுபாண்டியருக்கு எப்படி ஒரு சேனாதிபதி வாய்த்தாரோ, அல்லது ராணி இந்திராணி நாச்சியாருக்கு, அதாவது ராமநாதபுரம் அரசுக்கு எப்படி மருதுபாண்டியர்கள் சேனாதிபதியாக வாய்த்தார்களோ அதே மாதிரி இந்த பாம்பாட்டி திருக்கோவிலுக்கு அந்த இருமன்குளம் பாண்டியன், மருதையா பாண்டியன் என்ற மன்னார் பாண்டியன் அவர்கள் சேனாதிபதியாக பின்னால் செயல்பட்டார்கள். இப்பொழுது அவர் எனக்கு அறிமுகமாகிய படலமும் நடந்தது. பிறகு அவரை பார்த்து கொண்டே வரும்போது அண்ணாச்சியை பார்த்து விடுவோம் என்று அவரே சொன்னார். யார் யார் என்று நான் கேட்டேன். இல்லைப்பா, நம்ம கட்டுறதுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் அவர் தான்ப்பா, கான்ட்ராக்ட் பாண்டியன் பேர் அப்படின்னோடனே நேராக அவர் இருக்கிற இருப்பிடத்துக்கு வந்தோம். அவர் வீட்டுக்கு கான்ட்ராக்ட் பண்ணி, வாங்க சாமி வாங்க சாமி, நல்லா இருக்கீங்களா சாமி, வாங்க பாண்டியன் வாங்க பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்னை பார்த்து யார் இந்த பையன் அப்படின்னாரு. யார் இந்த பையன் என்று அவர் கேட்ட கேள்விக்கு சித்தராஜசாமி அவர்கள் சொன்ன பதில், காரைக்குடிக்காரப்பா, அதாவது நம்ம நாட்டுக்கோட்டை செட்டியார், நல்லா படித்த பையன், சித்தர்களை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கணும் ஆவலாக இருக்காப்புல. சரி, தற்சமயத்துக்கு இப்போ நம்மள்ட்ட இருக்கட்டும், நமக்கு ஒரு படித்த ஆள் தேவை, கணக்கு வழக்கு எழுத, புத்தகம்லாம் எழுதணும்ப்பா, இந்த பையன் கவிஞர் வேறையா, அதனால் கண்ணதாசன், காரைக்குடி கண்ணதாசனுக்கு, கவிஞர் கண்ணதாசனுக்கு உறவு முறை போல ஏதோ, அதனால் நம்ம பக்கத்தில் இருக்கலாம்னு சொல்லி நான் யோசிச்சு முடிவு பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. சரி சாமி, நீங்கள் முடிவு பண்ணால் கரெக்டாக இருக்கும். தம்பி உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் சுந்தரம் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, சரிப்பா, இந்த கட்டடத்துக்கு கான்ட்ராக்ட் வேலை இதெல்லாம் நான் தான்ப்பா பார்க்குறேன். சரிங்க அண்ணாச்சி, ரொம்ப சந்தோஷம் அண்ணாச்சி, எல்லாம் இணைந்து செயல்படுவான் அண்ணாச்சி, ஒன்றிணைந்த கைகள் தான் என்றைக்குமே, ஒரு கை ஓசை நல்லா இருக்காது, ஓசை கேட்காது, பல கைகள் சேர்ந்து தட்டும் போது தான் ஓசை நல்லா இருக்கும் அண்ணாச்சி, அதனால் எல்லாம் இணைந்து செயல்படுவோன்னு. வெரி குட், நல்லா பேசுறியே அப்படின்ட்டு அப்புறம் எல்லோரும் வசூலுக்கு போயிட்டு அன்னைக்கு கோயிலுக்கு வந்து சேர்ந்தோம். அன்னைக்கு அதே மாதிரி இப்படி ஒவ்வொரு நாளும் வசூல் பண்ண, வேலை பார்க்க, அடி பைப்பு போட, அதுக்கப்புறம் சாமி ரூம்பு, அந்த தியான ரூம்புக்கான அடிக்கல் நாட்டை, அப்புறம் கோமதியம்மன் அந்த பில்டிங்கை வந்து செப்பனிட, இப்படி ஒவ்வொரு வேலையாக நடந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் அடிப்பை பக்கத்தில் 3 ரூம் போட்டோம், அதுக்கு மேலே மாடி போட்டோம். இப்படி ஒவ்வொரு வேலையாக நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே வசூல் ஆகுது. அன்னன்னைக்கு நாங்கள் வசூல் பண்ணுற காசுகளில் அன்னன்னைக்கு உள்ள சம்பளமாக போட்டுருவோம். எங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தேவையோ அந்த அளவுக்கு தான் அங்கே வசூலும் ஆகும். அதாவது ஒரு நாள் செலவு என்ன எங்களுக்கு செலவு, சம்பள செலவு, சாப்பாடு செலவு, பூஜை செலவு, அதுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ஒன்று டொனேஷன் வசூல் ஆயிரும், இல்லையா யாராவது கொண்டாந்து பொருளை கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அந்த பாம்பாட்டி சித்தர் கோயிலில் வசூல் வேலை ஓடிக்கிட்டு இருந்து. அப்போ அந்த கோவிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதாவது செல்லப்பா பாண்டியன்னு ஒருத்தர், அவர் அந்த இடத்துல வந்து சில வேலைகள் பண்ணிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு காலி பண்ண மாட்டோம்னு இருந்தார். அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ளவங்க, எதிர்த்தாப்புல உள்ளவங்க, இப்படி பல பிரச்சனைகள் இருந்தது. எல்லா பிரச்சனையும் அண்ணாச்சி தலகர்த்தாவாக, மன்னார் பாண்டியன் தலகர்த்தாவாக பொறுப்பேற்ற பிறகு எங்களுக்கு எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிருச்சு சாமி. ஆமாம், அப்படித்தான் சொல்லணும் என்னையை பொறுத்தவரையும். அதாவது சிவகாசி கருப்புசாமி முருகன் கருப்புசாமி கோயில் சாமி சித்திரகண்ணனார் அவரும் எங்களுக்கு அறுதுணையாக இருந்தார். அவர்கிட்ட அண்ணாச்சி மருதுபாண்டியன் அண்ணா மன்னார் பாண்டியன் அண்ணாச்சி மருதையா பாண்டியன் அடிக்கடி போவாங்க. இப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் செயல்பட்டு அந்த கோவிலை பல கட்டடங்களை உருவாக்கி வளர்த்து அது பெரிய லெவலில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த டயத்தில் பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் எங்களுக்கு போகுது சாமி. அதாவது சித்தராய் சாமி மேலே பெட்டிஷன், அவர் பொம்பளைகளை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் சாராயம் காய்ச்சுறாரு, அவர் கஞ்சா விற்கிறாரு, இன்னும் பல மாதிரி. அதாவது ரவுடி பேர்லாம் வர்றாங்க தங்குறாங்க, குலகார பசங்க தங்குறாங்க, சமாதி என்னென்னமோ வேலை நடக்குது அப்படின்லாம் வந்தது. சின்ன பிள்ளையெல்லாம் சமாதி பொம்பளை பிள்ளையெல்லாம் வருது, ஆம்பளை பிள்ளை சின்ன பிள்ளைகள்லாம் வர்றாங்க, ரூம் ரூமாக கட்டுறாங்க. எல்லா பெட்டிஷனுக்கும் சாமி சார்பாக நான் போய் சங்கரன்கோவில் ஸ்டேஷனு, சாராய சம்மந்தப்பட்ட கேஸுகளுக்கு மது ஒழிப்புத்துறை ஸ்டேஷனு சங்கரன்கோயில், அதுக்கப்புறம் எஸ்பி ஆஃபீஸ் திருநெல்வேலி, இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே வர்றேன். ஏன் சாமி வரமாட்டாரோ அப்படின்னு அவங்கெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு ஒரு சமாளிப்பான பதில் நான் சொல்லி நானே எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வர்றேன். இந்த போலீஸ் விவகாரங்கள் இதெல்லாம் வரும்பொழுது சாமியை நாங்கள் ஊருக்கு அனுப்பிடுவோம். இப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் காலப்போக்கில் நிர்வாகம் நான் தான் பார்க்குறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு எதிரிங்க ஸ்ட்ரைட்டாக என் மேலேயே பெட்டிஷன் போட ஆரம்பித்தாங்க. ஏகப்பட்ட பெட்டிஷன் இதே மாதிரி பொம்பளை கேஸு அது இதுன்னு சாராயம் காய்ச்சல். அப்போ சங்கரன்கோயில் இன்ஸ்பெக்டர் ஒரு நாடார், அவர் என்னை கூப்பிட்டு, என்னப்பா நீ படித்த பையனாக இருக்க, உன்னைய பற்றி இவ்வளோ பெட்டிஷன் வருது, அந்த மாதிரிலாம் நீ பண்ணுறியா அப்படின்னாரு. நாங்கள் வாட்டு கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கோம் சார், பிடிக்காதவங்க யாராவது செய்வாங்க சார், நாங்கள் அதெல்லாம் செய்யலை சார். அப்போ மன்னார் அண்ணாச்சி, இந்த மன்னார் பாண்டியன் என்ற மருதையா பாண்டியன் தற்போது உயிருடன் இல்லை. அன்னாருக்கு எனது அஞ்சலியை செலுத்துகின்றேன். சமயத்தில் அவர் இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது, பின்னால் அதை சொல்கின்றேன். அப்பொழுது அண்ணாச்சி என்னைய போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டி போயிருக்கான்னு தெரிஞ்சோன்னே ரொம்ப வேகமாக அரிசிக்கடை பாண்டிய வண்டியில் வேலுசாமி பாண்டியனுடையும் சந்திரன் பாண்டியனுடையும் கான்ட்ராக்ட் பாண்டியனுடையும் பாண்டியமாரெல்லாம் வர்றாங்க ஒரு 10-20 பேர். ஸ்டேஷனுக்கு வந்தோன்னா ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் உள்ளே உட்காந்துரு, எந்திரிச்சு வெளியே வந்து வாங்க பாண்டியன் வாங்க பாண்டியன் வாங்க பாண்டியன், என்ன எல்லாரும் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? எங்கள் சாமியை கூட்டி வந்துட்டீங்க. உங்கள் சாமியவா? இல்லையே, அந்த பையனை தானே அவர் தாங்க எங்கள் சாமி. இப்போ எங்கள் சாமி எப்படி கூட்டி வந்தீங்க? என்ன பெட்டிஷன்? பெட்டிஷனுக்கெல்லாம் கூட்டி வருவீங்களா? விசாரிப்பீங்களா? காலையிலேருந்து கூட்டி வந்திருக்கீங்க, மத்தியானம் 2 மணி ஆச்சு. நீ இன்ஸ்பெக்டர்னா தொப்பி போட்டிருந்தீங்கன்னா நீ பெரிய ஆளாப்பா? பெட்டிஷன் எல்லா பெட்டிஷனுக்கும் பொய்யான பெட்டிஷன் எவ்வளவோ இருக்கு. எல்லா பெட்டிஷனுக்கும் இப்படி தான் கூட்டி வந்து உட்கார வைப்பீங்களா? வேலை நடக்குதுப்பா, கட்டட வேலை அப்படின்னு. இல்லை பாண்டியன், என்ன பாண்டியன் இப்படி கோவப்படுறீங்க? பார்த்துக்கப்பா, அப்புறம் ஒழுங்காக இருக்கா சொல்லிவிட்டாமா. நான் கொஞ்சம் பொல்லாதவன், உனக்கு தெரியும் என்னை பற்றி. எங்கள் மேலே பொய்யான பெட்டிஷன் போடுறாங்க, இந்த பையனை கூட்டு வந்து இப்படி விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்னொன்னே அவர் ஒரு பதிலும் சொல்லாமல் படக்குன்னு என்னை விட்டுட்டார், போயிட்டு வாப்பான்னு. அப்புறம் நான் வந்துட்டேன். நான் வரும்போது வர்ற வழியில் பாண்டியங்களை கேட்டேன், என்ன பாண்டியங்க இப்படி எல்லாரும் சேர்ந்து வந்துட்டியா? என்ன மன்னார் பாண்டியன் நீங்கள் என்ன இன்ஸ்பெக்டர் இந்த மிரட்டு மிரட்டுறீங்களே என்னன்னு கேட்டேன். இல்லைப்பா, நீ என்ன பாப்பா வெளியூர்லேருந்து வந்து இந்த சங்கரன் கோயில் பாம்பாட்டி சித்தருக்கா பாடுபடுற, சித்தராஜ சாமி உன்னை வச்சிருக்காரு, எங்களுக்கும் உன்னை பிடிச்சி போச்சு உன் நடவடிக்கையெல்லாம். இப்போ கடந்த ஒரு 6 மாதமாக உன்னை பற்றி பார்க்குறோம்ல, அருமையாக வேலை பார்க்குற, அருமையாக கணக்கு வழக்கு எழுதுற, வசூல் பண்ணுற, நிர்வாகம் நல்லா பார்க்குற, கலெக்டரேட் வரையும் போய் பதில் சொல்கிற, எஸ்பி ஆஃபீஸ் பதில் சொல்கிற, உன்னை எதுக்கு அவன் கூப்பிட்டா அப்படிங்க. சரி அப்படின்னு சமாளிச்சுட்டு, அண்ணாச்சி கோவப்படக்கூடாது, இதில் நமக்கு வந்து காரியம் தான் பெருசு, வீரியம் பெருசு இல்லை அண்ணாச்சி. பார்த்தியா இப்போ கூட எங்களை சமாதானம் சொல்கிற, உனக்கு ஒன்றுன்னா என் உயிரை கூட கொடுப்பேப்பா அப்படிங்கிறாரு. சத்தியமாக எனக்கு ஒன்றுனா உயிரை கூட கொடுக்கக்கூடிய செயல்லாம் செஞ்சார், பின்னாடி சொல்கிறேன். அப்புறம் எல்லாரும் வந்து சேர்ந்தோம். அப்புறம் நான் சொன்னேன் பாண்டியங்கள்ட்ட, சாமியும் கேரளா போயிருக்காருப்பா, நமக்கும் பிரச்சனைகள் நிறைய இருக்குது, இப்போ கிட்டத்தட்ட 14 பெட்டிஷன் என் மேலே இருக்குது, நான் என் ஊருக்கு கொஞ்சம் போயிட்டு வரேன், மன உளைச்சலாக இருக்குது, வேலு கொஞ்சம் பூஜை முறைகள்லாம் நீ பார்த்துக்கப்பா, நான் கொஞ்சம் ஊருக்கு போயிட்டு வர்றேன், மன உளைச்சலாக இருக்குப்பான்னு. என்ன காரைக்குடிக்கா அப்படின்னா, ஆமாப்பா. உடனே அவர் பாண்டியன் சொன்னார், ஏப்பா பயந்துகேந்து போறியா? யார் மன்னார் பாண்டியனும் கான்ட்ராக்ட் பண்ணிடணும், பயந்துகேந்து போறியா? பயப்படாதப்பா, நாங்கள் இருக்கோம்ப்பா, உன்னை தொடரணும்னா எங்களை தொட்ட பிறகு தான் உன்னை எதுவும் செய்ய முடியும், எங்களை வெட்டி சாய்ச்ச பிறகு, தொட்ட பிறகு இல்லை, வெட்டி சாய்ச்ச பிறகு கிட்டா கூட வர விட மாட்டேன் எவனையும் அப்படி கடுமையாக சத்தம் போட்டார். பக்கத்தில் ஏத்தாப்புல எவன் எவன் எதிரியோ கோயில் வாசல் நின்னுட்டு கடுமையாக சத்தம் போட்டார். எல்லாம் ஒடுங்கிட்டாங்க. இல்லை என்னாச்சு, அதுக்காண்டி இல்லை, கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்குது, எங்கள் அம்மாவையும் பார்க்கணுன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு அவர்களிடம் பொய் தான் சொன்னேன், வேறு வழி இல்லை சொல்லிவிட்டு நேராக பழனி மூட்டைசாமியை பார்க்க வந்து விட்டேன். சாமி அவர்கள் இடும்பன் மலையில் தான் இருந்தார்கள். பெரும்பாலும் அப்பொழுதெல்லாம் இடும்பன் மலையில் தான் இருப்பார்கள். வாப்பா ஏப்பா சங்கத்திலேருந்து போய் சங்கர கோயிலில் கட்டடத்தை கட்டிக்கிட்டு இருக்க, வா வா வா, என்ன ஏகப்பட்ட குப்பை பெட்டிஷனாக போடுறாங்களாங்க, இன்ஸ்பெக்டர் கொண்டு விசாரிச்சாராங்க. பாண்டிமார்ப்புலாம் வந்திருப்பாங்களே தலகர்த்தாக்களா, நாங்கள் பெரிய மருது படை வீரர்கள், நாங்கள் சின்ன மருது படை வீரர்கள்னு. இந்த பெரிய பாண்டி ஒருத்தன் வந்திருப்பானேப்பா, கருத்தமே ஒல்லியா கெச்சலா கம்பீரமா மீசையோட இருப்பானே, கருப்புசாமி மாதிரி மருதையா பாண்டியன். அவன் இந்த குட்டியாக ஒருத்தன் இருப்பானேப்பா, கட்டணம்லாம் கட்டுறானே, அவனும் வந்திருப்பானே, இந்த வேலுசாமி பாண்டியன் அது இதுன்னு எல்லாரும் வந்திருப்பாங்க. எல்லா பாண்டியன்னு வர்ற பாண்டியன் பேரை புள்ள சொல்லிட்டாரு சாமி. எனக்கும் ஆச்சரியம், சாமி நம்ம நேரில் இருந்து பார்த்த மாதிரி எல்லாம் சொல்கிறீங்களே சாமி, நேரில் இருந்தவனு கூட பேர்லாம் தெரியாது சாமி, எனக்கு கூட என்ன முழுசாக யாரும் பேர் தெரியாது சாமி. அப்பா நம்ம எந்த டயத்துலையும் உன்னோட தான்ப்பா இருக்கோம், நீ நினச்சிக்கிட்டு இருக்க சாமி இல்லைன்னு, அதுக்காக தான் பாண்டி எங்களை காவலுக்கு வச்சிருக்க போல. ஏப்பா அடியால வச்சு பாம்பாட்டி சித்தர் கோயில் குருநாதர் கோயிலை கட்டுறியா?
அடியாரை வச்சு தானே கட்ட சொன்னேன், நீ என்ன அடியாளை வச்சு கட்டுற? சாமி என்ன சாமி இப்படி சொல்றீங்க? அந்த அடியாட்கள்லாம் அடியாரா மாத்த போறேன் சாமி. நல்லா போடுடா போட்ட போடு போடு. ஆக அடியார்களை வச்சு கட்டணும்னு நான் சொல்றதுக்கு அடியாட்களை வச்சுதான் கட்டுறேன் சாமின்னு சொல்றா ஒத்துக்காம அந்த அடியார்களா இவங்களை மாத்த போறேன் சாமின்னு சொல்றேன் பத்தியா? புத்திசாலி பையப்பா, கட்டிடுவ கட்டிடுவ. டேய் வட இந்திய வாங்கிட்டு வந்து இவனுக்கு கொடுங்கடா சாமி, நீ உட்காரு சாமி, களைப்பாரு சாமி, நிறைய டென்ஷன்ல வந்திருக்க, களைப்பாரு 2 நாள் இங்கே இருந்துட்டு போ, ஊருக்கு போகிறோம்னு சொல்லிட்டு தானே பொய் சொல்லிட்டு வந்த, உன் ஊருக்கு போகிறோம்னு. ஆமாம் சாமி நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க இங்கே வர்றதை சொல்லக்கூடாதுன்னு. சரிப்பா சரிப்பா சரிப்பா, 2 நாள் தங்கிட்டு போகலாம்ப்பா, கணக்கம்பட்டியில் போய் தங்குவோம், உனக்கு வீடெல்லாம் ஏற்பாடு பண்ணி தர, பங்களா மாதிரி இருக்கும்பா அப்படின்னாரு. சரிங்க சாமின்னு. அப்புறம் பங்களா மாதிரி இருக்க வீட்டுக்கு சாமி கூட்டி போனார். சாமியோட வந்த ஆளுங்க வீடை காட்டினாங்க. நடுவில் சூரியன் தெரிகிறாரு. என்ன சாமி பங்களா மாதிரி இருக்கு? ஆமாம் சூரியன் தெரிய வைக்கும். உங்கள் வீட்டில் சூரியன் தெரியுதா? நடுவில் கூரை செட்டு ஓட்டை, அதில் சூரியன் தெரிகிறாரு. சாமி மழை பெஞ்சா ஒழுகு. சாமி மழை பெஞ்சா ஒழுகும், உங்கள் பாம்பாட்டி கோயில் மாதிரி அந்த ஓட்டை வழியாக பாம்பு இறங்கு, எல்லாம் தான் சாமி வரும், நம்ம தான் சமாளிச்சுக்கணும் அப்படிங்கிறார். சரிங்க சாமி அப்படின்ட்டு எப்பவும் போல் திருப்புகழை மனசில் நினச்சேன். அருணகிரியார் திருப்புகழை நினச்சி புது இடத்துல படுக்கிறான், ஓட்டையும் சாட்டையுமா இருக்குது, பின்னாடி குப்பையும் தொட்டையுமா இருக்குது, ஆண்டவா முருகப்பெருமானே நீ தான் காப்பாற்றணும்னு எந்த திருப்புகழை நினச்சேன்னா, எனக்கு அருணகிரிநாதர் எழுதின திருப்புகழ் இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குங்க. கருவின் உருவாகி வந்து வயதனிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்த மதனாளே, கரிய குழல் மாதர் தங்கள் அடி சுவடு மலர் புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி, அரகர சிவாய என்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் அசனம் இடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் என்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனா, உரகபடமே வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகு அளவுமால் அழகு அளவுமால் திருமால் மகிழ்ந்த மருகோனே, உபயகுல தீபதுங்க விருது கவி ராஜசிங்க உரை புகழி ஊரில் என்று வருவோனே, பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா, பகை அசுரர் சேனை கொன்று அமரர் சிறை வீழ வென்று பலனை மீது அமர்ந்த பெருமானே. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதாவது ஆதிசேடனாகிய பாம்பின் படத்தின் மீது கண் வளர்ந்து அரிதுயில் கொள்றவர் நம்ம பெருமாள். அவர் திருவரங்கத்தில் அப்படி தாங்க படுத்திருக்காரா? திருவரங்கத்தில் அப்படி தான் படுத்திருக்காரா? மகாபலி சக்கரவர்த்தி மூவடி 3 அடி நிலம் கேட்டார். அவர் கொடைவள்ளல் தர்றேன்னு சொன்னார் அசுரர்கள் சக்கரவர்த்தி அவர். அப்போ 3 அடி கேட்டோன்னே வாமனனா இருந்த அந்த திருமால் பெரிய நெடிய உருவம் வானுக்கும் பூமிக்குமா வளர்ந்து ஒரு அடியால் வானை அளந்து, ரெண்டாவது அடியால் அந்த பூமியை அளந்து, மூணாவது அடியால் அவர் தலைமையில கால் வச்சு அவரை உள்ள அமைக்கி அவர் சொர்க்கம் போக வச்சுட்டார். அப்படிப்பட்ட பெருமாள் அவருடைய மருமகன். மருமகன்னா யாரு? பார்வதி வந்து திருமாலுக்கு தங்கச்சி தானே, தங்கச்சி மகன் மருமகன் தானே, அக்கா மகன் தங்கச்சி மகன். அப்புறம் தாயின் குலம் தந்தையின் குலம் என இரு குலங்களையும் விளங்க வந்த தீபம் யாரு? முருகப்பெருமான். பரிசுத்தமானவர், அவர் வந்து எப்படிப்பட்ட அருட்கவிராஜ சிங்கம், அதாவது சீர்காழி பதியில் திருஞான சம்பந்தருக்கு முளைப்பால் உமையம்மை கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த திருஞான சம்பந்தர் நமது முருகனுடைய ஒரு அவதாரம்னு சொல்லுவாங்க. அதைத்தான் இங்கே சொல்கிறாரு. அப்புறம் பரவை நாச்சியார், இது சிவனுடைய பெருமையும் சொல்கிறாரு. பரவை நாச்சியார் திருமணத்திற்கு ஆண்டொரு நாள் அவங்க ரெண்டு பேரும் கடையில் ஊடலுங்க. அதாவது அவங்க தேவமாது பரவை நாச்சியார், சுந்தரரும் தேவர்கள். அவங்க ஒரு சாபத்தின் காரணமாக பூமியில் பிறந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஊடல். அந்த ஊடல் காரணமாக பரவை நாச்சியாரை இவர் பிரிகிறாரு. பிரித்த பிறகு அவர் திரும்ப கல்யாணம் பண்ணணும்னு அந்த சுந்தரர் நினைக்கிறாரு. 63 நாயன்மார்கள் நால்வர்னு சொல்லக்கூடிய அப்பர் சம்பந்த சுந்தரர் நினைக்கிறாரு. அப்போ யாரை தூது அனுப்புகிறாரு பாருங்க. இது என்னங்க பெரிய ஆச்சரியமாக இருக்குது. நம்மெல்லாம் என்னங்க கடவுளையா தூது அனுப்புவோம்? ஒரு சிவனை கூப்பிட்டு, இங்கே வாயா சடையாண்டி, தூது போயிட்டு வா, என் காதலிட்ட கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன் சுந்தரன், தூது போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. அப்படி தூது போயிட்டு வந்த சிவபெருமானுடைய திருக்குமாரனா யாரு? நம்ம முருகப்பெருமான் மூட்டைசாமி. அப்படி வச்சுக்கோங்க. தேவர்களுக்கு பகை கொண்டு அசுரர்களது சேனைகளை கொன்று, தேவர்களிடம் பகை கொண்டு இந்த அசுரர்கள் மிகப்பெரிய சேனையை வச்சு தேவர்கள்லாம் சிறை எடுக்கிறாங்க. அப்போ அவங்க சிறையை வந்து மீட்டு அவங்களுக்கு தேவலோகத்தை இந்திரனுக்கு பரிசாக கொடுத்து அதை மீட்டு கொடுத்தவர் யாரு? நம்ம முருகப்பெருமான். அதுக்கு பரிசாக தான் தெய்வ யானையை மணக்கிறார். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானின் அருள் பெற்ற அந்த திருப்புகழை பாடி இன்றைய யூடியூப் வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.